இன்றைய நாளுக்குரிய வார்த்தை நீதிமொழிகள் பதினொன்னாவது அதிகாரம் எட்டாவது வசனம். நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான், அவன் இருந்த இடத்திலே துன்மார்க்கன் வருவான். நீதிமான் என்ன செய்யப்படுவானா? ஆபத்திலிருந்து துன்பத்திலிருந்து அவன் விடுவிக்கப்படுவான். ஆனா என்ன நடக்குதா? அவன் இருந்த இடத்துல, அவன் இருக்க போன இடத்துல துன்மார்க்கன் வருவான். இந்த உலகம் பொல்லாங்கனால் நிறைந்த ஒரு உலகமாக காணப்படுகிறது. இன்னைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற பிள்ளைகளை எப்படியாவது சத்துரு கீழே தள்ளி விட்டு விட வேண்டும், அவருடைய வாழ்க்கையில கஷ்டங்களை கொண்டு வந்து விட வேண்டும் என்று துன்மார்க்கத்தனமான காரியங்களை இந்த உலகத்துல சத்துருவானவன் பல பேரை கொண்டு வந்து எப்படியாவது கர்த்தரை பின்பற்றுகிற பிள்ளைகளை கீழே இழுத்து விட வேண்டும் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் வார்த்தை என்ன சொல்கிறது? நீதிமான் இக்கட்டு என்று விடுவிக்கப்படுவான். அவனுக்கு விரோதமாக பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் சூழ்ச்சியிலிருந்து அவன் விடுவிக்கப்படுவான். ஆனால் நடக்க போகிறது என்ன? அவன் இருந்த இடத்துல துன்மார்க்கன் வருவான். ஒரு பெரிய ஒரு சுழற்சியாக பார்க்கலாம். கர்த்தர் அப்படிதான் செய்வார். மொர்தெகாயுடைய காரியத்தை நம்ம பார்க்கும் பொழுது, மொர்தெகாய் கர்த்தருக்கு பிரியமானவன். அவனை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று ஆமான் நினைக்கிறான். என்ன நடக்கிறது? மொர்தெகாய்க்கு ஒரு தூக்கு மேடையை அவன் ஆயத்தப்படுத்துகிறான். இவனை அந்த தூக்கு மரத்துல போட்டுடணும் அப்படின்னு தூக்கு மேடையை ஆயத்தப்படுத்துகிறான். நடந்த காரியம் என்ன? ஆமானினால் நிர்மாணிக்கப்பட்ட, தீர்மானிக்கப்பட்ட, மொர்தெகாய்க்காக தீர்மானிக்கப்பட்ட அந்த இடத்துல ஆமான் வருகிறான். அவன் செய்த அந்த தூக்கு மேடையிலே அவனை தூக்கிலிட்டு அவனை கொன்று போட்டு விடுகிறார்கள். பாருங்க, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக இந்த உலகத்தில் பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கலாம். கவலையே படாதீங்க. இன்னைக்கு வார்த்தை அப்படிதான் சொல்லுகிறது, நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள், நீங்கள் தப்பு வைக்கப்படுவீர்கள், நீங்கள் கனப்படுத்தப்படுவீர்கள். Praise the Lord. உங்களை எந்த இடத்துல சத்துரு தள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டு அவன் முயற்சி செய்கிறானோ அந்த இடத்துல துன்மார்க்கன் வருவான். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் அந்த இடத்துல நிற்பதை நீங்க பார்க்க போறீங்க. இந்த கால வேளையில பல காரியங்களை குறித்து நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்க. வேலையில, குடும்பத்துல எனக்கு விரோதமாக இப்படிலாம் செய்கிறாங்களே, எனக்கு விரோதமாக இவர்கள் சதி செய்து கொண்டிருக்கிறார்களே, என்னை கீழே இழுத்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களே, என்னுடைய ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களே. இப்படியாக பல காரியங்களை குறித்து நீங்க கலங்கி கொண்டிருக்கீங்க தானே. இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை விசுவாசித்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்க நோக்கி பாருங்க. உங்களை அந்த இக்கட்டினின்று கர்த்தர் விடுவித்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை கீழே தள்ள வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் அந்த இடத்துல நிற்க போவதை நீங்க பார்ப்பீங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்க பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை எல்லா தீங்கு நின்றும், ஒரு தீங்கு இல்ல, எல்லா தீங்கு நின்றும் கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.